ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு லக்னத்தில் சுக்கிரன், இயற்கை சுபக்கிரகங்கள் இரண்டாம் நிலை. முதல் நிலை வந்து குரு பகவான், இரண்டாம் நிலை சுபக்கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை தொடர்ச்சியாக 12 லக்னத்துக்கு சொல்ல போறேன். இப்போ மேசத்துக்கும் ரிஷபத்துக்கும் சொல்லியாச்சு. இப்போ மிதுனத்துக்கு பார்ப்போம். இது ராசிக்கும் பொருந்துங்க. இப்போ லக்கணத்தில் சுக்கிரன் அப்படிங்கும்போது சுபத்தன்மையை மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோம். கூடுதலாக பாவத்தன்மைகள் எந்த கிரகம் சேர்ந்தா எப்படி பலன் வருங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து வீடியோக்களாக போடுவோம். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொன்னால் ஆரம்ப நிலையில் உள்ளவர்களுக்கு, பொதுமக்களுக்கு புரியாது. தனித்தனியாக சொல்லும் பொழுது வெகு எளிதாக புரியும். கண்டினியூட்டாக நம்ம பார்க்கும்பொழுது உங்களுக்கு எல்லாமே தெரியுங்கிற அமைப்பில் மிதுன லக்கணத்துக்கு சுக்கிரன் லக்கணத்தில் இருந்தால் என்ன பலன்கிறத பார்ப்போங்க. அதுக்கு முன்னாடி அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப்பில் 1100க்கும் மேற்பட்ட எனது முதன்மை ஆசான் மதிப்புமிக்க குருஜி அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு, சனி செவ்வாய்க்கு கேது சேர்ந்தால் சூட்சும வலுங்க. சனி செவ்வாயின் கொடுமையான பலன்கள் அதில் இருக்காது. இதுதான் சூட்சும வலு. இதுதான் அவர் கண்டறிந்த விஷயங்கள். ஆக அதன் அடிப்படையில் தான் கோச்சார பலன் பார்க்கணும், தனிப்பட்ட ஜாதகத்தில் உள்ள பலன் பார்க்கணும். ஒளியியல் ஜோதிடம்னா ஒளியை வைத்து சொல்லப்படுவது அப்படின்னு அர்த்தம். நல்ல பலன் ஒளி, தீய பலன் இருள், அவ்வளோதான், ரெண்டே பாயிண்ட் தான். அப்போ அந்த அமைப்பில் அந்த என்னுடைய யூடியூப் சேனலில் 1100க்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. கல்வி, உயர்கல்வி, வெளிநாடு பயணம், திருமணம், வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டில் வேலையா, தொழில் செஞ்சால் நல்லதா, வேலை செஞ்சால் நல்லதா, பிள்ளைகளுடைய தரம் எப்படி இருக்குது, உங்கள் ஜாதகத்தில் பசங்களுக்கு எப்போ திருமணம் பண்ணலாம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் ஒரு பெற்றோர் ஜாதகத்திலேயே பிள்ளைகளுடைய தரத்தை அறியலாம். இந்த மாதிரி மிக நுணுக்கமான வீடியோக்கள் இருக்குது, பாருங்க, பயனடையுங்கள், ஜோதிடத்தை உண்மைத்தன்மையை உணருங்கள். அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப் சேனலை மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணீங்கன்னா நீங்கள் மட்டுமில்லை, உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் பார்க்கலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக பலன் வேண்டுமானால் எந்த ஒரு விஷயமானாலும் திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டு அறிந்து கொள்ளலாம். இப்போ வீடியோக்குள்ள போவாங்க. மிதுன லக்னம், அங்கே சுக்கிரனுங்க. கிரகங்கள் இருக்கிற இடத்தை பொறுத்தும் அதனுடைய சத்துக்கள் ஒளி கூடும் குறையும். உச்சமாக இருந்தால் நல்ல பலன், ஆட்சி, அதுக்கடுத்து நட்பு, அப்புறம் சமம், அப்புறம் பகை, நீசம். நீசப்பட்டால் போச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது, பாவத்துவம் அடையக்கூடாது. பாவத்துவம் மிக முக்கியமான விஷயம், பின்னடைவு. சுபத்துவம் நல்ல அமைப்பு அப்படிங்கிற அமைப்பு பார்க்கணுங்க. இங்க வந்து லக்கணத்துல சுக்கிரன் நட்பு, புதனுக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு புரிதல் உண்டு. இங்க நட்பான நிலையில இருக்காரு. குரு பகவான் 9ஆம் பார்வையை பார்க்கிறாரு. இதுல ஒரு சூட்சுமம், குருவும் சுக்கிரனும் நேருக்கு நேர பார்த்தாலும் அது வந்து நல்லதில்லை. சுக்கிரனுடைய பலனை நடக்க விடாமல், குருவுடைய பலன் நடக்க விடாமல் எதிர்த்தன்மையான அமைப்பு இருக்கும். இதெல்லாம் உணர்ந்து பார்த்த விஷயங்கள். குரு பகவான் மட்டும் 9ஆம் பார்வை சுக்கிரன் பார்க்கிறாரு. அப்ப லக்னத்தில் சுக்கிரன் தான் நல்ல அழகு, தோற்றம், ஒளி இருக்கு, ஸ்ட்ராங்கான ஆளு. புதனுடைய இந்த லக்னாதிபதி புதனுடைய நிலைமையை வச்சு நம்ம சொல்லணும். உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கோ அதை வச்சு சொல்லணும். ஒரு விஷயத்தை இதில் சொல்ல முடியாது. லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் ஒரு ஒளி கிரகம் இருக்குது, நட்பு கிரகம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கும். பாவக்கிரகம் இருந்தால் தவறு, பின்னடைவான பலன்கள் இருக்கும். இப்போ செவ்வாய் இருந்துச்சுன்னா முன்கோபம் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். சனி இருந்தால் ஒரு யோகம் இல்லாமல் எதையுமே தள்ளி போடுறதும் அந்த மாதிரி குணங்கள் வரும். சுக்கிரன் இருந்தால் நல்ல ஒரு லக்ஸரியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், நல்ல ஒரு தோற்றம் இருக்கும். சுக்கிரன் அழகு கிரகம். குரு பார்க்கும் பொழுது மேற்கொண்டு நல்ல ஃப்ரெஷ்னஸாக இருக்கக்கூடிய அமைப்பு, எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. ஒரு வார்த்தையில் பதிலில்லை. லக்னாதிபதியோட நிலை, 5ஆம் அதிபதி, மற்ற ஜாதக அமைப்புகளை பார்த்து தான் நம்ம அதை முடிவு பண்ணணும். ஒரு பாயிண்ட்ல எந்த இதுவுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறது ஜோதிடத்துல பொதுவான விதிங்க. அப்ப இங்க இருந்தவன் 7ஆம் இடத்தை பார்ப்பாருங்க. அப்ப 7ஆம் இடங்கிறது மனைவி, தாம்பத்தியம், நண்பர்கள். அந்த ஸ்தானத்தில் இந்த சுக்கிரன், குரு பார்த்த சுக்கிரன், வெறும் சுக்கிரன் பார்த்தா அதுக்கு ஒரு பலன். குரு பார்த்த சுக்கிரன் பார்க்கும் ரெட்டிப்பு ஒளி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு 5, 12 கூடியவர். குழந்தைகள், பூர்வ புண்ணியம், தெய்வ அருள், சரிங்களா, நம்மளுடைய அறிவு, சிந்தனை எல்லாத்துக்குமே இந்த சுக்கிரன் தான் மிதுன லக்னத்துக்கு பொறுப்பாவார். அப்ப 5ஆம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் குழந்தைகளை பிடிக்கும், அறிவாக இவர் அறிவை தேடுவார் அப்படின்னு சொல்லிடலாம். புதனுடைய நிலையை வச்சு 5ஆம் அதிபதி நிலையை வச்சு நம்ம சொல்றோம். 5ஆம் அதிபதி இவர் தான் நல்ல நிலைமையா இருக்காரு, பாபத்துவம் இல்லை. அப்ப சுபத்துவமான அமைப்பில் இருக்கும் பொழுது நல்ல சிந்தனை இருக்கும், குழந்தைகளை பிடிக்கும், லக்ஸரியாக வாழ பிடிக்கும், மனைவியை பிடிக்கும், இத்தனை விஷயங்கள் இருக்கு இங்க இருந்துச்சுன்னா. இப்ப 7ஆம் இடத்தை பாப்பாரா, 7ஆம் அதிபதி 5ல இருக்காரு. இது ஒரு மனவாழ்வுக்கு சிறப்பான அமைப்பு. 7ஆம் அதிபதி 5இல், 5ஆம் அதிபதி 7இல், 9ஆம் அதிபதி 7இல், 11ஆம் அதிபதி 7இல் இப்படி இருந்தா வாழ்க்கை துறை சிறப்பாக இருக்கும்னு ஒரு விதி. திருமண பொருத்தப்படி தான் பார்க்கிறேன். ஆக இந்த லக்னத்தில் சுக்கிரன் இருந்து குருபாவை பெறுவது மிதுன லக்னத்துல இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஃப்ரெஷ்னஸாக இருப்பாங்க, ஆள் திடமானவராக இருப்பாங்க. லக்னாதிபதியை வச்சு சொல்லணும். குழந்தைகளை பிடிக்கும். எந்த பாவாதிபதி லக்னத்துல இருக்காரோ அந்த பாவத்தை பிடிக்கும். காரகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சுக்கிரன் வந்து இனிமையா இருக்கக்கூடியது, லக்ஸரியா வாழக்கூடியது, சுபிச்சமாக சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இவருக்கு பிடிக்கும். லக்னத்துல இருக்கு, நம்ம மூலையில இருக்குன்னு அர்த்தம். 5ஆம் அதிபதி குழந்தை, பிள்ளைகளையும் பிடிக்கும்னு அர்த்தம். அறிவு 5ஆம் இடம், சிந்தனையும் நல்லபடியாக இருப்பாருன்னு சொல்றேன். இவ்வளவுதாங்க இந்த விஷயம்.
ஆக கிரகங்கள் தருவது வந்து சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தாங்க எல்லாமே இருக்குது, வேற எதுலேயும் கிடையாதுங்க. நன்றாக உணருங்கள். அடுத்த வீடியோல கடக லக்கணத்துக்கு லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.